திருப்பரப்பு பகுதி. இங்கே சில துப்பாக்கி சூடும் வீரர்கள் இருக்கிறார்கள், அவர்களை பார்ப்போம். காசு வேண்டாமா? ஐயோ, என்னட்ட நேரத்தை சொல்லக்கூடாதா? ஐயோ,
ஐப்பா பத்துக்கு பத்து சுட்டுட்டா காசு இல்லை.
ஆஹா ஆஹா, அப்போ முன்னால் படை வீரரா இருக்குமோ?
ஐப்பா எத்தனை சுட்டுக்கிறீங்க?
கரெக்டாக அடிச்சிட்டாரே சாமி. எந்த ஊர் சாமி?
சாமி சேலம்.
சேலம் சாமி. சேலம் கங்கவல்லியா?
இல்லை ஐயப்பா,
சேலம் பூலாவை வாழாக்குட்டப்பட்டி.
ஆ, ஓ, வீரபாண்டி வாழப்பாடி.
மல்லூர், வீரபாண்டி மல்லூர்.
ஆ சரி, கங்கவல்லி, ஆத்தூர், வாழப்பாடி,
ஆ ஆமாங்க.
பூலாவரி.
பூலாம்பாடி.
போலாவரி இந்த வீரபாண்டியார் இருந்தார் இல்லைங்களா?
ஓ, வீரபாண்டியார் ஆறுமுகம், வீரபாண்டி ஆறுமுகம் அவங்க ஊர்.
ஆ அந்த அவங்க ஏரியா.
ஆ சரி.
வீரபாண்டி டாக்டர் பிரபு.
ம்
ஓ சரி சரி சரி. எப்படி சபரிமலை திருப்பயணம் எப்படி இருந்தது?
கீழே குடிக்க மேலே
பரவாயில்லைங்க.
நல்லா இருந்தா?
நாங்கள் பார்த்துட்டு கீழே இறங்கும் போது
ஆ
ஆ ஆ கூட்டம் ஓவராச்சு.
பார்த்தீங்கன்னா கூட்டம் ஓவர் கூட்டங்க, ஓவர் ஆயிடுச்சு.
அப்போ உங்களுக்கு நல்ல ஒரு தரிசனம் கிடச்சி.
எங்களுக்கு தரிசனம் நல்ல தரிசனங்க.
சரி சரி. உங்கள் ஊருக்கும் கன்னியாகுமரி நம்ம இந்த ஊருக்கும் என்ன வித்தியாசம் தெரியுதா?
ஆமாங்க, எங்கள் ஊர்லாம்
நிறைய டிஃப்ரெண்ட். கிளைமேட்லேருந்து எல்லாமே டிஃப்ரெண்ட்.
எல்லாம் வித்தியாசம் இல்லையா?
ஆமாங்க, நல்லா இருக்குங்க.
நல்லா இருக்கு இல்லையா?
புது எக்ஸ்பீரியன்ஸ்.
சரி. மக்கள் பழகியதுக்கு எப்படி? இந்த ஊர் மக்கள் எப்படி, உங்கள் ஊர் மக்கள் எப்படி?
மக்கள் பழகுற அளவுக்கு வாய்ப்பு இல்லைங்க.
ஓ, யார்ட்டையும் பேசல.
ஆமாங்க,
இந்த ஊரில் வந்தால் நான் தான் பேசியிருக்கேன்.
இல்லை, நிறைய பார்க்கல,
நாங்கள் சும்மா டூரிஸ்ட் மாதிரிங்க, டூரிஸ்ட் மாதிரி அப்படி வந்தோமா அங்கே
ஆ
மக்கள் யாரும் இல்லை.
டூரிஸ்ட் பிளேஸ் மட்டும் பார்த்தோமா போனோம்.
ஆ யாரும் இல்லை இல்லையா? சரி.
இங்கே நிறைய குளிக்கிறதுக்கு இடம் இல்லாததுனால இல்லை. இப்போ
ஆமாம், இன்னைக்கு குளிக்க தடை.
ஆமாங்க,
ஒன்றும் பாத்ரூம் வசதி ஒன்றும் இல்லைங்க.
பாத்ரூம் வசதி இல்லையா?
இல்லை.
அப்படியா?
ஆமாம்,
மேலே பூட்டிட்டாங்க,
உண்மையா?
உண்மை.
பூட்டிட்டாங்க,
பூட்டி வச்சுருக்காங்க.
பூட்டியாச்சா?
லாக் லாக்கில் இருக்கு.
லாக் லாக் பண்ணிட்டாங்க.
ஓ, லாக்கில் இருக்கு.
ஆமாம், பாத்ரூம் வந்து தான் பார்த்தோம், இல்லை.
பாத்ரூம் ஓப்பன் பாத்ரூம் எப்பவும் இருக்கணும், அப்படிதானே?
இருக்கணும். ஆமாம் ஐயப்பா.
டிக்கெட் வாங்கியது ஆள் இல்லைன்னா ஓப்பன் பண்ணி வைக்கணும்.
ஆமாம்,
ஏன்னா சாமிகள் வந்து கஷ்டப்படக்கூடாது இல்லையா?
ஆனால் அந்த டோக்கன் மட்டும் கரெக்டாக தராங்க.
அது சிரமமாக இருக்குது ஐயப்பா.
ஆ ஓ, டோக்கன் கரெக்டாக தராங்க இல்லையா?
அந்த டோக்கன் மட்டும் இருபது தான். அது மட்டும் இருபது ரூபா வாங்கிடுறாங்க.
ஆ தரேன்.
அப்போ டோக்கன் காசு வாங்கிட்டு இலவச பாத்ரூம் இல்லை, கட்டண க கட்டண பாத்ரூம்லேயே ஆள் இல்லை, அடைச்சி வச்சிருக்கு.
தனியாக தான் இருக்குதுங்க. இல்லை, அந்த பாத்ரூமுக்கு ஆமாம், அதுக்கு தனி சார்ஜ் பண்ணுறாங்க.
இப்படி இருக்கும்போது நம்ம என்ன செய்வோம்? நம்ம எதையும் அடக்கலாம், இதை மலை ஜலத்தை அடக்க முடியாது.
ஆமாங்க, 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 ஆமாங்க,
நம்ம தெருவில் உட்காருவோம். இதுக்கு குற்றவாளி காரணம் இவங்க தான். இந்த டிக்கெட் வாங்கிட்டு நமக்கு வசதி செய்து தரல, அப்படிதானே?
ஆமாங்க, ஆமாங்க,
வா போலாம் டேய், போது வா.
இது ரொம்ப தப்பு.
ஆமாங்க,
விக்கல், இருமல், தும்மல் இதெல்லாம் நிற்காது.
ஆமாங்க. நிற்காதுங்க, நிற்காது.
இதெல்லாம் வந்தால் போயிட்டே இருக்கும்.
ஆமாங்க,
ஏதோ நம்ம மலை ஜலத்தை கொஞ்ச நேரம் அடக்கலாம், வழி இல்லைன்னா கண்ணை மூடிட்டு கமந்து இருக்க வேண்டியதுதான், வேற வழி இல்லை.
ஆமாங்க, ஆமாங்க,
என்ன பேச சுட்டியா?
அப்போது சாமிகளுக்கு இடைஞ்சல் பண்ணுறாங்க இல்லையா?
ஆமாங்க.
சரி, எல்லாம் நமக்கு மேலே இருக்க சாமிகிட்டே பாரத்தை போடுவோம்.
அவ்வளோதாங்க.
அடுத்த பயணத்தின் போது நமக்கு ஐயப்பன் நல்ல ஒரு வழியை காட்டுவாரான்னு பார்ப்போம். ஆ ஐயோ, வருங்கால வீரப்பன்.
ஓகே ஓகே சார். ஏற்கனவே ஏற்கனவே வீரப்பன் தான்.
அப்படியா? யா, வீரப்பன் இல்லை, இன்னொரு இன்னொரு ஆள் உண்டு இல்லையா?
தூக்கி தூக்கி உள்ளே போட போடுறாங்க.
ஏ, உள்ள ஒன்றும் போட மாட்டாங்க.
இல்லை,
வீரப்பன் சாதாரண பேரா? அவர் சாதாரண பேர் கிடையாது. அவர் இருக்கிறதுனால தானே இன்னைக்கு அந்த துப்பாக்கியை பார்த்தோன்னே அவருக்கு பேர் வருது.
கொல கொளத்தூரில்
ஆமாங்க ஐயா.
அவரை பார்த்து நிறைய ஆட்கள் பயப்பட்டது இல்லையா? அவர் ஆயிரம் பேருக்கு நன்மை செய்திருப்பார், ஆயிரம் பேருக்கு நன்மை செய்திருப்பார், ஒரு
கர்நாடகாவே அடக்குனார்ல, சும்மாவா?
அவர் கெட் தீமையெல்லாம் தீமையெல்லாம் இது வரைக்கும் பண்ணலைங்க, நல்லது தான் பண்ணுறாரு.
ஐநூறு பேருக்கு தீமை பண்ணியிருக்கலாம். எல்லாருக்கும் நல்லா வேணா வாழ முடியாது. தீமை பண்ணல, நல்லா பண்ணியிருக்காரு இல்லையா?
எங்களை பொறுத்த வரைக்கும் இல்லைங்க, அவர் வந்து தீமையெல்லாம் பண்ணலைங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆமாம், அவ்வளோதான் அவ்வளோதான், அதுதான் இல்லையா?
உங்களை அடித்தா என்ன பண்ணுவீங்க? திருப்பி அடிப்பீங்களா, அடிக்க மாட்டீங்களா? அதுதான் அவர் பண்ணார், அதுதான் அவர் பண்ணாருங்க.
எல்லாருமே இருக்க நேரம் அவங்க புகழ் சொல்ல மாட்டாங்க.
ஆமாங்க.
இப்போ ஐயப்ப சாமி கூட இருக்க நேரம் அவங்கள அவரை கொடுமைப்படுத்தினாங்க அந்த காலத்தில்.
ஆமாங்க.
அவரை கொல்லதுக்கு புலிப்பால் எடுக்க விட்டாங்க, அப்படிதானே?
ஆமாங்க.
இப்போ அவர் இன்னைக்கு பெரிய இடத்துல போய் போன பிறகு நம்ம எல்லாம் அவரை மதிக்கும், மதிச்சு அவரை சாமியாக்க முடியும்.
ஆமாங்க.
இதே மாதிரி தான்.
யூடியூப் சேனல் எவ்வளோ?
ஆமாங்க.
எப்படி Pon Suresh Rajan அடிங்க, நேரமே சொன்னேன் இல்லையா?
பொன் Pon Suresh Rajan,
எங்க கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டோட இந்த லாங்குவேஜ் அவரு அவரோட
சுரேஷ் சாக்கர்.
ஆ, எல்லாம் வரும்.
மொபைலை பார்த்தா கரெக்டாக வரும்.
ஓகே ஓகேங்க ஓகேங்க
அங்கே போயிட்டு மக்களுக்கு ஷேர் பண்ணுங்க, உங்கள் செய்தியெல்லாம் வந்துடும்.
ஹலோ,
என்ன?
ஓகேங்க ஓகேங்க.
சரி, சாமி சின்ன சாமிகிட்ட ஒரு பாட்டு பாட கேப்பமா? ஐயோ ஐயப்ப சாமியோட பாட்டு.
பாட்டு பாட மாட்டியா?
லைவ் ஓடுதானா?
இல்லை இல்லை, வீடியோ எடுத்து வச்சிருக்கேன், இல்லைண்டா போடுவேன். சரி சரி, சாமி துப்பாக்கி சுடுங்க பார்ப்போம்.
ஓகே. இல்லை, எனக்கு சொல்ல தெரியாதுண்ணா.
சுட சுட்டு படிங்க சாமி.
இதுக்கு முன்னாடி வாங்கினாரா? வாங்கியிருப்பார், மூவாயிரம் வாங்கினார்.
சின்ன சின்ன சாமி பாட்டு பாட தெரியுமா?
என்ன எத்தனை குண்டு பாடிக்கணும்?
ஆ
எத்தனை குண்டை பாடிக்கணும்?
பத்து பத்து காட்டால
பத்து குண்டா? இந்த துப்பாக்கி குறி சரியா பார்க்க தெரியாது உனக்கு.
ஆனால் ஸ்டார்டிங்கில் அஞ்சு கண்டினியூ அடிக்க முடியுமா?
ஆ
ஸ்டார்டிங்கில் அஞ்செண்ணம் கண்டினியூ அடிக்க முடியுமா?
அஞ்சண்ணம் கண்ணு அடிச்சா அப்படியா?
காசு வேண்டாம். ஆ ஆமாம்,
ஓ, அடிக்கலைன்னா காசு. ஓ, அப்போ பயங்கரமாக இருக்கு.
பொன் சுரேஷ் ராஜன். ஆ, இதே தான் இதே தான்.
அஞ்சு எவ்வளோண்ணா?
சரி தலைவர,
அஞ்சு இருபத்தஞ்சு ரூபா
இருபத்தஞ்சா?
ஃபேஸ்புக் அதே பேரில் இருக்கு என்ன?
வேணாம், அஞ்சு வேணாம். ஆ ஆட்றா சும்மா.
ஃபேஸ்புக் அதே பேர், இன்ஸ்டா அதே பேர், எல்லாம் ஒரே பேரில் இருக்கும். உங்கள் இது எல்லாத்துலேயும் வரும்.
ஓகேங்க.
ஆ சரி, சின்ன சாமி அடிக்க பார்ப்போம்.
சின்னசாமி அடிக்க எப்படி?
சாமியை நினச்சிட்டு அடிச்சானே என்ன?
வீடியோ எடுத்து வச்சுக்கிறாரா? இன்னும் போடலையா? அப்டேட் பண்ணலையா? பண்ணாருன்னா வரும்.
ஆமாம், இன்னும் போடணும். ஆ,
ஏய், எங்கடா அக்கல் விட்டு அடிக்கிற?
ஆ,
அடி சாமி, அடி
ஏதோ ஒரு பக்கம் விட்டு அடி.
அடி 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 பார்த்துக்கலாம்.
சாமி, பயப்படாத சாமி, அடி சாமி. ஆ, கேப்டன் பிரபாகரன் மாதிரியில் அடிச்சாரு.
குண்டு இங்கே மேலே போயிருக்கு.
ஐயடா, ஆஹா,
ஆ
சாமி சாதாரண ஆள் கிடையாது.
முறுக்கு வாங்கி தர மாட்டேன் சாமி.
சரி, நம்ம கேப்டன் பிரபாகரன் அடிக்கிறார், பார்ப்போம் எப்படி அடிப்பார் என்று.
அதுக்கு பலூன் சந்தில் பலூன் ரெண்டு நடுவில் நடுவில் அடிக்கும்.
ஆஹா, குறி தவறி விட்டது.
சொல்ல நீ குறி வச்சு தான் அங்கே தான் வச்ச.
பு புகழ் பாடணும்னா குறி தவறி போச்சு.
இல்லை, ஒரு பக்கம் குறி வச்சுன்னா அது வேற பக்கம் தான் போகும்.
நான் அடிக்கிறேன் இப்ப.
இல்லை இல்லை, கரெக்டாக தான் போகும்.
சரி
ஏய், இவாட்ட விட நீ அடிக்க நீ அடிக்கிற ஓட்டுல
இல்லை, இந்த கன்று அப்படி.
சரி,
நான் துப்பாக்கி எடுத்து நான் அடிக்கிட்டு
இந்த இந்த கன்று வந்து எப்பயுமே எக்ஸிபிஷன்லாம் வச்சுருப்பாங்க.
அடிங்கள் பார்க்கலாம். ஆய், படல.
இப்படி வச்சுன்னு வச்சுக்க, இப்படி தான் போகும்.
ஐயா, நம்ம நம்மளுக்கு மாதிரிலாம் வராது. அப்புறங்க இருக்கும்.
அந்த நம்ம நீங்கள் வச்சுக்கிற நாட்டு துப்பாக்கி மேலே இது வராது.
இல்லை இல்லை, அது கேஷ் கட்டணும். அது இதுதான் யார் கண்டதா அது?
கேஸ் கட்டு
சரி முதலாளி, எல்லாரும் அடிக்கும்போது எனக்கும் அடிக்க ஆசையாக இருக்கு. கேட்டீங்களா?
அடிங்க.
நான் அடிக்கிற நேரம் ஒன்று எடுப்பீங்களா?
ஆ
கீழே துப்பாக்கியா? துப்பாக்கி இன்னும் தூக்க வருமானத்துக்கு மேலே
ஏய், தூக்கு அடிக்கிற நேரம் பாட்டு பாடி அடிக்கணும். வச்ச குறி தப்பாது, இந்த புலி விடாது, எதிரிய விடாது அப்படின்னு.
அப்படின்னு பாட்டு பாடணும்.
குறி வச்சா நேராக உள்ள விழும்.
ஆ, வச்ச குறி தப்பாது.
வேற
வச்சா எற வில்லுக்கணும்.
ஆ,
சொல்லு, அப்படியே சொல்லு.
காசு தவறி அடிய
வச்ச குறி தப்பாது, இந்த புலி தோக்காது, எதிரிய விடாது, எதை கண்ணு அஞ்சாது.
நான் அடிக்கல, நான் அடிக்கல. நாமளும் நம்ம துப்பாக்கி வேணாம், பொம்மை துப்பாக்கி வேணாம்.
இந்த பாயிண்ட் இந்த பாயிண்ட் வந்த
ஆ, அடி அடி தைரியம் அடிடா,
அவன் அக்கல் கூட தான் மேலே தான் போவான்.
அடிங்க
அவன் அக்கல் விட்டு அடிக்கிறான்.
அடி சாமி. நான் டான்னு சொல்லிட்டேன், சாமி சிக்கலாயிருமோ?
ஒரு ஒரு அஞ்சு கூட
ஒன்றும் ஆகாது இல்லையா?
ஒன்றும் ஆகாதுங்க.
சின்ன சாமியான பிரச்சனை இல்லை.
இவ்வளோ மாதிரி எல்லாம் ஓடி இருப்பாங்க. கூட கூட கூட
ஆ
எந்த சாமியாக சாமியை டான்ஸ் சொல்றதுல தப்பு இல்லைங்க.
என்ன இவர் போட்டு சுட்டு வருவியா?
ஒன்றும் இல்லை இல்லையா?
இல்லைங்க.
சரி, அவரும் அவர் கேட்குறாரு, நானும் சொல்கிறேன், அவ்வளோதான்.
அவரும் குருவி சொல்றான்னு பார்ப்போம். சொல்றாங்க.
சரி.
குறி காட்டாதான் சொல்லுவான்.
ஆனால் இவரை பார்த்தா குருவிக்கார சாமி மாதிரியே இருக்காரு.
ஆமாம்மா.
மண்டை கிட்ட பார்த்தா
ஓ சாமியோ,
ஓய் சாமியோ,
அடிச்சாரா?
ஓ சாமியோ,
ஐயோ,
அடிச்சாரா இருக்குது.
எல்லாம் மேலே அடிச்சாங்க பார்த்துவாரு.
ஏய்ப்பா.
மேலே வந்துக்கலாம் பாரு.
ஓ சாமியோ,
ஆ மேலே இருந்தான்னு பார்த்துவாரு.
ஆ அடிங்க,
சொல்லி இப்படி கலர் அடிக்கிறேன்னு பார்ப்போம்.
ஓ சாமியோ.
வெள்ள
வரல போச்சு.
இல்லை, மிஸ்ஸிங்.
குண்டு சிலோ.
பணம் கொடுத்துட்டீங்களா இல்லையா?
அதே குண்டு உள்ள ஃப்ரீயாக போகுது, அதனால அப்படி தான் போகும்.
பின்ன பால் ரசுக்கும் பலூனுக்கும் தான் காசா இல்லை அவருக்கும் காசா?
காசு கொடுத்துட்டு தான் போகிறோம்.
இல்லை, அதான் கேட்குறேன்.
சரி சாமி, எனக்கு ஒன்று கொடுங்க, நான் ஒன்று குறிப்பாக்கட்டு இருக்கா அதில் எடுங்க.
இருக்கு.
எப்படி ஒன்றும் செய்ய வேண்டாம்.
அடுத்தது போட்டோம்
இப்படி இப்படி காட்டுங்க, என்ன இது இப்படி இப்படி இங்கே பாருங்க,
ஆ ம், அவரை காட்டுங்க.
அந்த மூலையில் இருக்கிற ரோஸ் கலர் அடி.
ரோசா.
அப்படி இப்படி தான் வைக்கணும்.
எப்படி?
இப்படி அவர் கண்ணு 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 அவரு.
மூஞ்சி தெரியும்.
ஆ, அவர் அவர் அவரோட ஃபேஸ் மட்டும் தெரிஞ்சு அது
பலூனோட.
அடிக்கலாமா?
நிற்க நிற்கணும்.
நான் மஞ்சள் கலர்ல குறி வச்சிருக்கேன்,
ஆ, அடிங்க அடிங்க அடிங்க.
அவர் மூஞ்சி முகம் தெரிகிற மாதிரி பாருங்க.
மஞ்சள் கலர்.
ம்.
ஆ வேற இடத்துல போச்சு பார்த்தீங்களா?
நான் அது குண்டு கட்டாகி போச்சு,
ஆ,
ஆ சரி.
சும்மா அடிச்சு விட்றான், குண்டு கட்டாகி போச்சு.
இந்த என்னோட எடுங்க.
ஆ முதலாளிக்கு ஆசை வந்துட்டு அடிங்க முதலாளி.
ம், அவரு யூடியூப் அவரு யூடியூப் சேனலில் வர்றாருல்ல,
ஆமாம், அவரை முன்னாலே போட்டிருக்கேன் நான்.
ரோசா
ஆ அஞ்சு அடிச்சிட்டியா?
அவரு போட்டுட்டீங்களா?
இல்லை இல்லை, ஏன் அது காசு கொடுத்துட்டேன்.
ஆமாம்.
நான் எங்கண்ணா க்ளோஸ் பண்ணி லெட்டர் அனுப்பிச்சுட்றீங்க?
அதெல்லாம் அஞ்சுல அடிக்கலாம். துப்பாக்கி வித்தியாசம் இருக்குதுல்ல.
ஆ, ஆளுங்க இல்லை, அன்னைக்கு தான்.
ஆஹா, முதலாளி கலக்கல செய்யாரு.
அவர் பாருங்க கரெக்டாக அடிக்கிறாரு.
ஐயடா
அடுத்த புழுவா
அவர் குறி வைக்கல, அப்படியே அடிக்கிறாரு.
அவங்க லெட்டர் கேட்குறாங்கண்ணா.
இல்லை, அவர் கண்ணு அவருக்கு தெரியுமில்ல, எப்படி பார்த்தா எப்படி தெரியும்னு.
அவரு. ஆமாம்.
அதே அடிக்கும் போது பருப்பு நல்லா டைட்டாகிறது போய் அடிச்சிருது.
ஆ,
ஓ பருப்பா அது?
பருப்பு ஃப்ரீயாகிறது
கருப்பு தான் தூரம் பருப்பு.
பருப்பா ப பயரா?
உளுந்து பருப்பு, உளுந்து பருப்பு.
பால்ரஸ் பால்ரஸ்.
ஓஹோ,
இல்லை இல்லை,
ஆ
சரி
அவர்தான்
உளுந்து பருப்பு.
சரி.
பாரு, பட்டு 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 பட்டுன்னு அடிச்சுட்டே இருக்காரு.
அப்போ ச முதலாளி கலக்க தான் செய்யாரு. சரி முதலாளி
ரோஸ்
ஆ ஓகே.
போதும், எல்லாம் நீங்களும் அடிச்சு தீர்த்தா அப்புறம் சிக்கலாயிரும்.
நான் நான் போதும். நான்
இப்போ அமுச்சு விடுங்கண்ணா.
பலூன் எப்படி அந்தாண்ட போய் கட்டி விடுவீங்களா, ஒட்டி விடுவீங்களா?
ஆ
அதான் எப்படி
அவர்லாம்
இல்லை, அவரு
பார்த்துரு
அடிச்சுட்டே இருக்காரு பாரு, பட்டு பட்டு பட்டுன்னு.
Gun shoot.
ஆமாம், அவர் ஏதாவது ஐடியா வச்சிருப்பாரு.
ஒன்றும் அடிக்காது.
அப்படியே எப்படி வச்சு அடிக்கிறாரு.
சரி முதலாளி, பக்கத்தில் ஒரு பழம் இருக்குல்ல, அது என்ன அது? இது
அத்திப்பழம்.
அது காட்டத்தி.
காட்டத்தியா?
ஆ,
இது உடலுக்கு தீங்கு விளைவிக்குமா நன்மை விளைவிக்குமா?
இங்க பாரு, இரு இரு.
தீங்கு தீங்கு தீங்கு.
தீங்கா?
ம்.
ஏன்னா நான்
இந்த அம்பு
சரி,
கம்முன்னு அது அத்தி பழம் சாமி.
இருக்குதா? இந்த அம்பு இந்த அம்பு கரெக்டாக பலூன்ல தெரியணும். அப்படி அடிச்சுன்னா அவ்வளோ
போலாம் வா.
சரி, போகலாம்.
கீழே இருக்கிறதுல ஏதாவது ஒன்று
போகிறதுக்கு போலாம், அவர் பேசிட்டு வா. போலாம் வா
அடிசாமி
ஓகே, thank you சாமி.
அடிசாமி.
சாமி, போயிட்டு வரோம்.
ஆ ரைட்டு, சூப்பராக அடிச்சுட்டேன். கொடுத்துரு.
ஓகே சாமி.
ஓகே.